கனி கொடு. ஏசப்பா நாம் கனி நிறைந்த விருட்சமாக நற்குணங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்முடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதிகமாக கோபப்படுறோம், எரிச்சல் அடைகிறோம், இருமாப்பாக இருக்கிறோம், பொய் சொல்கிறவர்களாக இருக்கிறோம். ஏன் நம்முடைய குணத்தை மாற்ற முடியலை? நம்ம மாறணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்முடைய குணங்கள் ஒருபோதும் மாறியதே இல்லை. ஏசப்பா சொல்கிறாங்க, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று. திராட்சை செடியோடு கொடி இணைந்து வாழும்போதுதான் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். அதே போல நாம் ஏசப்பாக்குள்ளும் ஏசப்பா நமக்குள்ளும் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்போதுதான் நல்ல குணசாலிகளாய் நற்குணம் நிறைந்த வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ முடியும். ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்ற நற்குணங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ இன்றே நாம் அர்ப்பணிப்போமா? ஏசப்பா இந்த குணங்களை நம்மிடம் எதிர்பார்க்கிறாங்க. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதென்று ஏசப்பா சொல்றாங்க. கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கனி நிறைந்த விருட்சமாய் நற்குணம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.